கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? வாக்குவாதம், ஆர்கியூமெண்ட். சில நேரம் சில முட்டாள்கள் கிட்ட நம்ம வாக்குவாதம் பண்ணாம இருக்கிறது தான் நமக்கு பாதுகாப்பு. Sometimes avoiding arguments with fools is safe for us. ஏன்னா அவங்க சொல்கிறதே தான் சொல்லுவாங்க, நம்ம சொல்கிறத அவங்க உள்வாங்கவே மாட்டாங்க. Because they will be repeating what they are saying, they will not even listen to us. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி மூணு. புத்தியீனமும் அயுக்தமான தர்க்கங்கள் சண்டைகளை பிறப்பிக்கும் என்று அறிந்து அவைகளுக்கு விலகியிரு. Second Timothy two twenty three. But avoid foolish and ignorant disputes, knowing that they generate strife. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மடத்தனமான வாக்குவாதங்கள் சண்டையில போய் தான் முடியுமா? பிரச்சனையில போய் தான் முடியுமா? See what the Bible says. Foolish arguments will lead to problems, that is a fight or strife. ஒரு முறை ஒரு ஆடு ஒரு ஓடையில தண்ணி குடிச்சிட்டு இருந்தது அதிகாலை நேரத்தில். Once a lamb was drinking water in a small stream early in the morning. அப்போ அங்க பசியோட வந்த ஒரு ஓநாய் அந்த ஆட்டுக்குட்டியை சாப்பிட்றதுக்கு முடிவு பண்ணுச்சு. A wolf that came there with hunger decided to eat that goat. அந்த ஆடு ஓடுறதுக்கு தயாராச்சு. The goat was ready to run. ஆனால் இந்த ஓநாய் அதை பேசி ஏமாற்றி நிற்க வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுக்கிட்ட போய் பேச்சு கொடுத்துச்சு. The wolf decided to talk with it and convince it and make it stand there for it to eat. அதனால அது அந்த ஆட்டுக்கிட்ட போய் சொல்லுச்சு, நான் உன்னை சாப்பிட போகிறேன் அப்படின்னு. So it went to the goat and said, I am going to eat you. இந்த ஆடு சும்மா இல்லாமல் நீ என்னை சாப்பிட்றதுக்கு ஒரு உருப்படியான காரணம் சொல்லு பார்க்கலான்னு கேட்டுச்சு. The goat, instead of running, asked the wolf, give me one proper reason for eating me. இந்த ஓநாய் யோசிச்சுட்டு சொல்லுச்சு, நீ அந்த பக்கம் நின்று குடிச்சதுனால இந்த ஓடை கலங்கிருச்சு, எனக்கு மண்ணாக தான் வந்தது தண்ணி அப்படின்னு. The wolf said to the goat, since you were drinking water away from me, the water became muddy, I could not drink. அப்போ அந்த ஆடு சொல்லுச்சு, நான் வந்து உனக்கு முன்னாடி முன்பக்கம் நின்று குடிக்கல, உனக்கு இந்த பக்கம் நின்று தான் குடித்தேன், அதனால தண்ணி மண்ணாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு. The goat said, I did not drink water beyond you, but I drank in the place from where you were standing. So there is no Chance of the water becoming muddy. இந்த ஆடு ஓடுறதை விட்டுட்டு இப்படி பேச்சு கொடுத்துட்டே இருந்தது. The goat, instead of running, was talking like this. இந்த ஓநாய் சொல்லுச்சு, நான் இன்னைக்கு நடந்ததை பற்றி பேசலை, போன வருஷம் நடந்ததை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு. The wolf said, I'm not talking about what happened this morning. I'm talking about something that happened one year back. அந்த ஆடு சொல்லுச்சு, நான் பிறந்து இன்னும் ஒரு வருஷமே முடியல, அப்புறம் எப்படி நீ சொல்கிற அப்படின்னு. The goat said, I am not even one year old, then how can you say so? அப்புறம் அந்த ஓநாய் சொல்லுச்சு, உன்ன மாதிரியே இருந்த உன் தம்பி தங்கச்சி யாராவது இருக்கலாம்ல அப்படின்னு. The wolf said, maybe your brother or your sister who look similar to you. மறுபடியும் இந்த ஆடு சொல்லுச்சு, எனக்கு தான் கூட பிறந்தவங்க யாருமே இல்லையே, நான் ஒரே குட்டி தானே அப்படின்னு. Then the goat said, I don't have siblings, I am the only kid. இந்த ஓநாய் சொல்லுச்சு, உனக்கு எதுக்கு நான் பதில் சொல்லணும், உனக்கு எதுக்கு நான் ஒரு காரணம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அது மேலே ஏறி குதிச்சு கழுத்தை கடிச்சு அதை கொன்று தூக்கிட்டு போயிடுச்சு. The wolf then asked, why should I give you a reason? Why should I give you explanation? It pounced on it, bit it on its throat and carried the goat away. அந்த ஆடு நின்று பேசாமல் ஓடி இருந்ததுன்னா தப்பிச்சிருக்கலாம். The goat, instead of arguing, it should have run away. இப்படி தான் சில நேரம் நம்மளை நாமே காப்பாற்றிக்கணும். இருந்து பேசி புரிய வைக்க முடியாது, தப்பிச்சு தான் ஓடணும். Sometimes we also have to be like this. We cannot explain and make people understand. We have to escape and run away. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.